என்னங்க, அந்த சரவண பெருமாள் துர்காவை தீர்த்து கட்டிடுவான், நம்ம தொல்லெல்லாம் தீர்ந்து போயிடும்னு உறுதியா சொன்னீங்க. ஆனா கடைசியில அந்த சரவண பெருமாளே செத்துட்டான். அவனை கொன்னது யாருங்க?
அண்ணே, அந்த சரவண பெருமாள் எப்படி செத்தான், அவனை கொன்னது யாருன்னு ஒண்ணுமே புரியலையேண்ணே. ஒரே மர்மமா இருக்குண்ணே. அவனை யாருதான் கொன்னு இருப்பாங்கண்ணே?
அப்பா, சரவண பெருமாள் பொணம் கூட கிடைக்காத அளவுக்கு அவனை யாருப்பா கொன்றுப்பா? அப்பா, யாருப்பா கொன்றுப்பா?
அண்ணே, ஏன்னா அமைதியா இருக்கீங்க? அவனை யார் கொன்னு இருப்பாங்க சொல்லுங்கண்ணே.
ஐயோ பெரியவரே, அந்த கொலையை யார் பண்ணது?
எல்லாரும் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? கோயில்ல என்ன நடந்ததுன்னு தெரியாம சரவண பெருமாளை கொன்னது யாரு யாருன்னு மாத்தி மாத்தி கூப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க. இப்ப சொல்ற கேளுங்க, நல்லா கேட்டுக்கங்க. சரவண பெருமாளை கொன்னது வேற யாரும் இல்ல, இந்த வீட்டு மருமக துர்கா.